காவிரிப்பட்டினம் ஒன்றியம் மனதேரி ஊராட்சியில் உள்ள மேட்டுக்கோட்டை மற்றும் குடிநீர் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் மனதேரி ஊராட்சியில் உள்ள மேட்டுக்கோட்டை மற்றும் பேரு அலி குக்கிராமத்தில் ஒகேனேக்கள் குடிநீர் இல்லாமல் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சென்று எடுத்து வரும் அவலநிலை உள்ளது ஆகையால் இந்த அவல நிலையை போக்கிடும் வகையில் தங்களுக்கும் குடிநீர் வழங்கிட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் தினேஷ்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டி மனுவினை கொடுத்தனர் இதுகுறித்து அவர்கள் தெரிவிக்கையில் மரதேரி ஊராட்சியில் உள்ள மேட்டுக்கோட்டை மற்றும் பேரு அலி ஆகிய கிராமங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து குடும்பங்கள் வசித்து வருகின்றன இவர்களுக்கும் மேட்டுக்கோட்டை முப்பது ஆயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கட்டப்பட்டு தென்பெண்ணை ஆற்றின் தண்ணீர் தினசரி விடப்பட்ட நிலை இருந்து வந்தது ஆனால் சுமார் ஆறு மாதமாக குடிநீர் சரியாக வருவதில்லை இந்த தண்ணீரை நம்பி இப்பகுதி பொதுமக்கள் இருந்து வருகிறார்கள் இவர்களுக்கு ஒகிலைகள் கூட்டு குடிநீர் குழாய் போடப்பட்டுள்ளார்கள் ஆனால் இதில் தண்ணீர் வருவது இல்லை அதனால் ஆயிரம் மீட்டர் கொண்ட சிண்டஸ் டேங்க் அமைத்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது என் பேர் மஹூபாஷா கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் மருதேரி ஊராட்சி மேட்டுப்பட்டாய் பேருவள்ளி ரெண்டு குக்கிராமங்களும் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் கட்டியிருக்காங்க நாள் வரையும் வந்து ஆறு மாதமாக வந்து தண்ணி வரதில்லை அந்த பகுதி மக்கள் வந்து தண்ணிக்காக வந்து ரெண்டு கிலோமீட்டர் தானியம் தண்ணி எடுத்து வராங்க அது கேட்டது ஊராட்சி கிளருக்கு கேட்டதுக்கு அது வந்து டேங்க் இது மோட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சி இது செய்து வந்து உடனே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு இன்றைக்கி செய்கிறேன் நாளைக்கு செய்யணும் ஆறு மாத காலமாக தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ஒகேனக்கல் கூட்டு இது வந்து ரெண்டு ரெண்டு அளவுக்கு ஒரு பைப் போட்டு ரெண்டு டேப் போட்டுக்கிறாங்க அந்த டேப்பில் அந்த பைப் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கிளறுக்கூடிய சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் மெயின்லேருந்து கலெக்ஷன் இருக்குது மோட்டர் போட்டு இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு வந்து தண்ணி வருதுலாம் சுமார் இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி குடும்பம் வந்து பதி பாதிக்குது இதனால் வந்து மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் மதிப்பீடு ஐயா அவர்கள் உடனடியாக வந்து ஒகனக்கல் கூட்டு நீர் வந்து அந்த பைப்பு டேப் எடுத்துகிட்டு அங்கே வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சு இந்த பொதுமக்களுக்கு வழங்குமாறு இன்றைக்கி வந்து மனு குழு வந்துக்கிறோம் நன்றி வணக்கம்